ஜெருசலேம் நகரத்தில் உள்ள அல் அக்ஸா மசூதியினுடைய வளாகத்திலே ஒரு யூத கோயில் கட்டப்படுவதாகவும், இந்த யூத கோயிலை கட்டுவதற்கு முன்பதாக ஒரு சிவப்பு கடாரியை பலி செலுத்த வேண்டும் என்றும் உலகளாவிய ஒரு பேச்சு எழுந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் டெக்சாஸ் பண்ணையிலிருந்து இஸ்ரவேலினுடைய அந்த யூத மார்க்க தமைந்தவர்கள் ஒரு ஐந்து சிவப்பு கிடாரிகளை கொண்டு வந்து அங்கே வைத்தார்கள். அப்படி ஒரு முயற்சியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல நடந்திருக்கு. கிபி எழுபதாம் ஆண்டிலே ரோமர்களால் இடிக்கப்பட்ட அந்த இரண்டாவது யூத கோயிலினுடைய கடைசி மீதமுள்ள பகுதியாக கருதப்படுகிற அந்த இடத்திலே இந்த மூன்றாவது யூத கோயிலை கட்டுவதற்காக யூத ஜனங்கள் முயற்சி செய்து வருகிறார்கள். அந்த கோவிலை கட்ட நினைக்கிற யூதர்கள் ஒருபடி மேல போய் இந்த அல் அக்ஸா மசூதியை இடித்து விட்டு அந்த இடத்துலதான் கோயில் கட்டணும்னு ஒரு முயற்சியை அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த சிவப்பு கிடாரியை பலி செலுத்துவது குறித்து உலகத்தில் இருக்கிற எல்லா கிறிஸ்துவ மக்களுக்குள்ளும் ஒரு பதட்டமும் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சிவப்பு கிடாரி பலி செலுத்துவதற்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்கும் ஏதாயிலும் ஒரு சம்பந்தம் இருக்கிறதா என்பதை நாம் தியானிக்க போகிறோம். பரிசுத்த வேதாகமத்திலே தகன பலி, பான பலி, போஜன பலி, பாவ நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி, சமாதான பலி, குற்ற நிவாரண பலி, ஸ்தோத்திர பலி, உற்சாக பலி, அசைவாட்டும் பலி, பிரதிஷ்டை பலி, இத்தனை பலிகள் நம்முடைய பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாடை பொறுத்த மட்டும் எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம், பத்தாம் அதிகாரம், பதினோராவது அதிகாரம், பதிமூன்றாவது ஆகிய அதிகாரங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். அப்பொழுது பலியை குறித்ததான ஒரு தெளிவு நம்மிடத்திலே வந்து சேரும். எபிரேயர் ஒன்பது பதினாலிலே நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். ஏசப்பா தம்மை தாமே ஒரு பழுதற்ற பலியாக அவர் ஒப்பு கொடுத்திருக்கிறார் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் காண முடிகிறது. எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, அப்படி இருந்ததானால் உலகம் உண்டானது முதற்கொண்டு அவர் அநேக தரம் பாடுபட வேண்டியதாய் இருக்குமே. அப்படி அல்ல, அவர் தம்மை தாமே பலியிடுகிறதுனாலே பாவங்களை நீக்கும் பொருட்டாக இந்த கடைசி காலத்தில் ஒரே தரம் வெளிப்பட்டார். அதே எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது, கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனம் ஆவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் தன்னைத்தானே அவர் பலி செலுத்தி அவருடைய பரிசுத்த இரத்தத்தினாலே நம்மை கிரயமாக மீட்டுக் கொண்டிருக்கிறார். எப்பொழுது இயேசு கிறிஸ்து தம்மை தாமே அவர் பலியாக ஒப்பு கொடுத்து விட்டாரோ அவருடைய பலிக்கு பின்னாடி எந்த பலியும் செலுத்த வேண்டாம் என்று வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, சர்வாங்க தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் உமக்கு பிரியமானதல்ல என்றீர். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தின்படி நியாய பிரமாணத்தின்படி செலுத்தப்பட்டு வருகிற பலிகளை குறித்து மேற் சொல்லியபடி பலியையும் காணிக்கையையும் சர்வாங்க தகன பலிகளையும் பாவ நிவாரண பலிகளையும் நீர் விரும்பவில்லை, அவைகள் உமக்கு பிரியமானதல்ல என்று சொன்ன பின்பு தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னார். இரண்டாவதை நிலைநிறுத்துவதற்கு முதலாவதை நீக்கி போடுகிறார். இந்த வேத வசனங்களின்படி நியாயப்பிரமாணத்துல சொல்லப்பட்ட எந்த விதமான பலிகளையும் நாம் செலுத்தக்கூடாது. ஒருவேளை அப்படி செலுத்தினா அது தேவனுக்கு பிரியமல்ல என்று வேத வசனம் சுட்டி காட்டுகிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது, நியாய பிரமாணம் இல்லாதவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படி அவர்களுக்கு நியாய பிரமாணம் இல்லாதவனை போலும் மானேன். அப்படி இருந்தும் நான் தேவனுக்கு முன்பாக நியாய பிரமாணம் இல்லாதவனாய் இராமல் கிறிஸ்துவின் பிரமாணத்துக்கு உள்ளானவனாய் இருக்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். எப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில எல்லாம் நிறைவேறிற்று, எல்லாம் முடிந்தது என்று சொன்னாரோ அப்பொழுதே நியாய பிரமாணமானது அது முடிவுக்கு வந்தது, அது நீக்கி போடப்பட்டது என்று சொல்லி வேத வசனம் திட்டமாய் சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாத அப்பமுள் அப்பமில்லாதவர்களாய் இருக்கும்படியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறார். பழைய புளித்த மாவு என்று சொன்னால் நியாயப்பிரமாணத்திலே சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாம் பழைய புளித்த மாவு. புதியது என்று சொன்னால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பஸ்கா பலியாகி இருக்கிறார் என்பதுதான் புதிய மாவாக காணப்படுகிறது. தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, அவர் பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார். எப்பொழுது பஸ்காவாகிய கிறிஸ்து பலியிடப்பட்டாரோ அன்றைக்கே இந்த நியாய பிரமாணத்திலே சொல்லப்பட்ட பலியும் காணிக்கைகளும் அது ஒளிந்து விட்டது என்பதாக வேத வசனம் கூறுகிறது. அப்படி என்றால் நாம் இந்த நாட்களிலே செலுத்த வேண்டிய பலி என்ன என்று சொன்னால், ரோமர் பத்தாம் அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நியாய பிரமாணத்தினுடைய முடிவாய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பலியானாரே, அதோடு கூட நியாய பிரமாணமானது முடிந்து விட்டது. இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது கிறிஸ்துவின் பிரமாண காலத்திற்குள்ளே நாம் வந்திருக்கிறதுனால நியாய பிரமாணத்திலே சொல்லப்பட்ட எந்த காரியத்தை குறித்தும் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனென்று சொன்னால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நியாய பிரமாணத்தை அதை நிறைவு செய்து விட்டார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் நாம் எல்லாரும் எப்படிப்பட்ட பலியை செலுத்த வேண்டும் என்று சொல்லி ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல சொல்றாங்க, நம்முடைய சரீரங்களை ஜீவ பலியாக அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். சிவப்பு கிடாரி என்றால் ஒரு ரெண்டரை மூன்று வயது நிரம்பிய பசுமாடு, அதைத்தான் வேதாகமத்திலே சிவப்பு கிடாரி, ரெட் ஹைஃபர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யூதர்கள் செலுத்த போகிற அந்த சிவப்பு கிடாரி பலிக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வேத வசனங்கள் வேதாகமத்திலே காணப்படவில்லை. இந்து சமூகத்திலே பலி செலுத்துவதை காவு கொடுத்தல் என்று சொல்லுகிறார்கள். இஸ்லாத்திலே பாத்தீங்கன்னா குர்பானி கொடுக்கிறது என்று சொல்லுவார்கள். அந்த காவு கொடுக்கறதுல பாத்தீங்கன்னா ஆடு, சேவல் இதை பிரதானமாக காவு கொடுப்பார்கள். குர்பானி என்று சொல்லப்படுகிற பொழுது ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற மிருகங்கள் பலி செலுத்தப்படுகிறது. அந்த பலிகளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கும் எப்படி சம்பந்தம் இல்லையோ அதை போலத்தான் இந்த சிவப்பு கிடாரி விஷயத்திலும் நாம் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். மத்தேயு நற்செய்தி நூல் இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல சீசர்கள் ஏசப்பட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. உம்முடைய வருகைக்கும் உலகத்தினுடைய முடிவுக்கும் என்ன அடையாளம் என்ன என்று சொல்லி கேட்கிறாங்க. அப்ப ஏசப்பா ஒரு காரியத்தை அவர் சுட்டி காட்டுவார். மத்தேயு இருபத்தி நான்கு பன்னெண்டுல ஏசப்பா சொல்றாங்க, அக்கிரமம் மிகுதி ஆவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். ஏசப்பா இந்த பூமிக்கு வர்றப்ப உலக ஜனங்களிடத்துல அன்பு தணிந்து போய்விடும், அன்பே இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்க்க தரிசனமாக காரியத்தை சொல்லி இருக்கிறார்கள். பெற்றோர்களை சொத்துக்காக அடித்துக் கொள்ளுகிற மகன்களும், சொத்து கேட்டாருன்னு சொல்லி பிள்ளைகளை அடித்துக் கொள்ளுகிற தகப்பன்மார்களும், கணவனுக்கு துரோகம் செய்த மனைவிகள் கணவனை கொள்வதும், மனைவிக்கு துரோகம் செய்து மனைவிகளை கொள்ளுகிற கணவன்மார்களும், பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும், இன்னும் சொல்ல போனோம்னா கூட பிறந்த அண்ணன் தம்பிகளை வஞ்சித்து ஏய்த்து அன்பே இல்லாமல் நடக்கிற ஒரு காலகட்டத்திற்குள்ளே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி போன்ற ஒரு மனநிலை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை நாட்களில் இருக்கும் என்பது நாம எங்கோ இஸ்ரவேல் தேசத்துக்கு போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீட்டுக்குள்ளேயே, நமக்கு வீட்டுக்கு அருகாமையிலேயே இப்படிப்பட்ட மனோபாவத்துடன் காணப்படுகிற அநேகரை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, ஒரு ஆவியினாலாவது வார்த்தையினாலாவது எங்களிடத்தில் வந்ததாய் தோன்றுகிற ஒரு நிருபத்தினாலாவது கிறிஸ்துவனுடைய நாள் சமீபமாய் இருக்கிறது ஆக சொல்லப்பட்டால் உடனே சஞ்சலப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே மிகவும் திட்டமும் தெளிவுமாக அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சிவப்பு கிடாரியானது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையை பற்றி அதற்குரிய அடையாளமாக சொல்லப்படவில்லை. எனவே இதை போன்ற வதந்திகளை நீங்கள் நம்பாமல் வேதத்தை நம்புங்கள். உலகத்துல அநேக மிருகங்களை அநேகர் பலி செலுத்துகிறார்கள். இன்னும் ஒருபடி மேல போய் தன்னுடைய பிள்ளைகளையே பலி செலுத்தக்கூடிய ஒரு நாட்டுல தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த மிருக பலிகளுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் இருப்பதை போலத்தான், ஒருவேளை இந்த சிவப்பு கிடாரியானது ஒருவேளை பலி செலுத்தப்பட்டால் அந்த பலி செலுத்துதலுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று வேதம் தெளிவாக கூறுகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.